அதன் தமிழர்களுக்கு வணக்கம். பல்வேறு துறைகளில் ஆக சிறந்த ஆளுமைகளை சந்தித்து நாம் நேர்காணல் எடுத்து வருகிறோம்.
நீ அந்த பண்ணி பறந்தாம தானே?
ஆமா தலைவா.
அட செனப்பண்ணி.
அந்த வகையில் மீண்டும் நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் திறனாய்வாளர் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள்.
என்ன என்ன எழவி அது?
இன்றைக்கு வந்து பாமகன்ற ஒரு கட்சி இரண்டாக பிரிய போகிறதா அப்படின்ற ஒரு ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது.
எனக்கு சேர வேண்டியதை பிரிச்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா பாடிய தூக்குங்கடா.
பாமகவினுடைய தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களும் திரு ஐயா ராமதாஸ் நிறுவனர் இருவரும் ஒரே மேடையில் மோதல்.
நீ யார்? Who are you?
உன்னை பெத்த அப்பன்டா.
அப்பனா?
நான் தனி அலுவலகம் பனையூர்ல தொடங்கிட்டேன், இனிமேல் என்னைய பார்க்க வர்றவங்க அங்க வாங்க, தொலைபேசி எண்ணெல்லாம் வேற ராமதாஸை வைத்துக் கொண்டே மேடையிலே சொல்றாரு.
நீயா எனக்கு அப்பன்? ஒரு நேஷனல் லீடருக்கு அப்பேன்னு சொல்றதுக்கு உனக்கு என்னடா தகுதி இருக்கு?
தெரிவித்து தன்னுடைய அக்கா மகனுக்கு பொறுப்பு கொடுத்ததை எதிர்ப்பு தெரிவித்து போர்க்கொடி தூக்கி இருக்கிறார் அன்புமணி ராமதாஸ். இது எப்படி பார்க்கிறீங்க?
இப்படி அப்படிமா பார்த்துட்டு தான் சார் லைஃப் லென்த்தா ஓட்டணும்.
செக்யூர் அன்புமணி ஒரு டென்ஷன்ல ஒரு பொறுமையின்றி டாக்டர் ராமதாஸுக்கு எதிராட்டு அந்த இடத்துக்குள்ள அன்புமணி வெடிச்சிருக்கிறார் இருக்கிறாருன்னா அன்புமணி கிட்ட தான் தவறு இருக்கதா பாக்குறேன். வாட் மேபி டாக்டர் ஏட்ட தவறு இருந்தாலும் கூட அன்புமணி அந்த இடத்துல பொறுத்து தான் போயிருக்கணும். காரணம் இவ அவரால் தான் அந்த கட்சி, அவர் உழைப்பால தான் அந்த கட்சி, அவர் எந்த பதவியும் இல்லாம அந்த கட்சியை உருவாக்குனாரு.
ஆனா என்ன பிரயோஜனம்? அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லடா.
நிறுவனராக இருந்து அவர் உருவாக்கின கட்சி தான் இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியா நிற்குது. அவர் உழைப்பு இல்லைன்னா அந்த கட்சி இல்லை.
அதை வெளிக்காட்டிக்கிறாம நம்ம அரசியல் பண்ணணும், புரியுதா?
சரி தலைவரே.
அதுக்காக தலைவன் எல்லாம் அத்து விட்டு ஓடிடப்படாது. அட்டாக்கு அதிகமாகறப்ப ஒரு முடிவெடுத்துருவோம்.
இல்ல சார், அவங்க குடும்பத்துல அவங்க அக்கா பையன் தான் முகுந்தன். முகுந்தனுக்கு கொடுக்கறது அன்புமணி ராமதாஸ் இது தெரியாம ஒண்ணு நடந்திருக்காதா?
கரெக்டா சொன்னீங்க.
அவங்க வீட்டுக்குள்ளேயே இது டிஸ்கஷன் போயிருக்கணும். ஐயா ராமதாஸ் அவர்கள் ஏற்கனவே ஒரு வாரமாவோ பத்து நாளோ ரெண்டு நாளாவோ சொல்லியிருக்கலாம் அந்த தகவலை. ஏன் ஒரு தலைவரா கண்டிப்பா ரா அன்புமணி ராமதாஸ்க்கு இது தெரிஞ்சிருக்கும்ல, மேடையில ஐயா கொந்தளிக்கிறார்.
நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க. ஐயோ,
அன்புமணி அடுத்த தலைமுறை அரசியல்வாதி சார். அவருக்கு சமகாலத்துல என்ன அரசியல் கரெக்டா மூவ் ஆனா இருக்கும், வாரிசு அரசியலா கூட வந்துருன்ற ஒரு பார்வை கூட அன்புமணிக்கு இருந்திருக்கலாம்ல.
ஏதோ பேசுறதுக்காக நான் பேசிட்டு இருக்காத, நேரத்தை கடத்தாத, நல்ல விவரமா பேசு.
அன்புமணிக்கு அதை கொடுத்து அன்புமணியை முன்னிறுத்தினால தான் கட்சி ஓரளவு ராமதாஸுக்கு புறம் அன்புமணிங்கிறது நிலை பெற்று கட்சி நிலை பெற்று ஓடுது.
எல்லாமே இவர் தானா? அப்ப நீங்க எல்லாரும் போங்க போங்க.
ரொம்ப நன்றிங்க.
நீ இருடா.
இவங்க பழைய பலத்தோட ஓடுதுன்னா அன்புமணியை முன்னிறுத்தி டாக்டர் ராமதாஸவே மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி எல்லாம் பண்ணி எடுத்து அது ஒரு அஞ்சரை பர்சன்ட் ஓட்ட.
அதை வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
ஃபர்ஸ்ட் சொல்லுங்க, ஃபர்ஸ்ட் வார்த்தை என்ன?
மாற்றம்.
மாற்றம். இந்த கட்சியில இருந்து இன்னொரு கட்சிக்கு மாற்றம்.
அந்த முன்னேற்றம் மேங்கோ மணின்றது
அதனால அவங்க கட்சிக்கு முன்னேற்றம் நம்மளால.
மேங்கோ மணின்னு போட்டு
நான் தானே, எனக்கான முன்னேற்றம் தானே.
கூப்பிட்டீங்களா? செருப்பு பிஞ்சு போன அக்கல.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.